அன்னபூர்ணா விவகாரம்: பாயும் வானதி, பதறும் அண்ணாமலை, புகையும் கொங்கு அரசியலின் பின்னணி என்ன? கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் விவகாரம் அரசியல் பிரச்னையாக மாறி பா ஜ கவுக்குள் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. gst பிரச்னை குறித்து அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன், மத்திய நிதி அமைச்சர் முன்னிலையில் கூறிய கருத்து சமூக வலைதளங்களில் வைரலானது.
எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்க பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில. ஏன்னா எங்களுக்கு நீங்க ஸ்வீட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க gst, இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு 5% வச்சிருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சிருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில பாத்தீங்கன்னா பிரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க. மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சிருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னா உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லுல ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா gst போட்டு கொடுக்கறது கஷ்டமா இருக்கு. ஒரு பன்னுக்கு gst கிடையாது, பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிருது. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமே ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறாங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்றதுங்க. அவங்க எங்க தொகுதியில இருக்காங்க. கடையில வந்துட்டு வடநாட்டுல அதிகம் ஸ்வீட் சாப்பிடுறாங்க, அதனாலதான் அம்மா இங்க அதுக்கு 5% காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை, tamilnaduல ஸ்வீட் காரம் காஃபி அப்படிதான் போகும். அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க.
இல்லை மேடம், இந்தியா பூரா சேர்த்து நீங்க ஏற்றி விட்டாலும் சந்தோஷம்.
சார் சார் சார்.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியா வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டர் திணறுது மேடம் பில் போடுறது.
இந்த விவகாரத்துக்கு பின்னர் சீனிவாசன், நிர்மலா சீதாராமன் மற்றும் வானதி சீனிவாசனை நேரடியாக சந்தித்து மன்னிப்பு கோரினார்.
நான் மீட்டிங் கூட வரலான்னு நான் வரலைங்க. பேசுறேன். வயதுல பெரிய நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
பொதுவாக மன்னிப்பு கோரினால் பிரச்னை முடிவுக்கு வரும். இந்த பிரச்னையில் மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அது பூதாகரமாக வெடித்தது. எதிர்க்கட்சிகள் மட்டுமல்லாமல் பா ஜ கவில் அண்ணாமலையின் ஆதரவாளர்களே இந்த அரசியலை விரும்பவில்லை.
என்ன இருந்தாலும் அவர் தங்கள் தொழிலின் பிரச்னையை சொன்னார். அந்த நிகழ்வில் கூட அவர் தொடக்கத்தில் பா ஜ க அரசை பாராட்டியுள்ளார். அப்படி இருக்கும்போது மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியிடப்பட்டது தவறு. அண்ணாமலையே இதை விரும்ப மாட்டார். தர்மசங்கடத்துக்கு உள்ளாக்க வேண்டாம் என்கிறார்கள் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள். பா ஜ க கொங்கு அரசியலை குறிவைத்து தீவிரமாக பணியாற்றி வருகிறது. அங்கு பிரதானமாக உள்ள கவுண்டர், நாயுடு, அருந்ததியர் உள்ளிட்ட அனைத்து சமுதாயத்தினருக்கும் தனி கவனம் செலுத்தி வருகிறார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியில் பா ஜ க வேட்பாளராக களமிறங்கிய அண்ணாமலை 4.5 லட்சம் வாக்குகளை பெற்றார். தொழில்துறையினரும் நாயுடு சமுதாயத்தினரும் பாஜகவுக்கு ஆதரவளித்த காரணத்தால் அதிமுகவை விட அதிக வாக்குகளை வாங்கியிருந்தனர் என்பது கோவையில் சொல்லப்படும் வாக்கு கணக்கு. கோவையில் அரை நூற்றாண்டுக்கு மேல் இயங்கி வரும் அன்னபூர்ணா உணவகம் முக்கிய அடையாளமாக உள்ளது. அன்னபூர்ணா சீனிவாசன் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவர். எனவே அவருக்கு நடந்த இந்த சம்பவத்தை தொழில்துறையினரும் நாயுடு சமுதாயத்தினரும் சாதாரணமாக எடுத்து கொள்ள மாட்டார்கள் என பாஜகவே நினைக்கிறார்கள். அதனால் இது தேர்தல் அரசியலில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் யோசிக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன் எதிர்ப்பையும் மீறி அண்ணாமலை ஆதரவாளர்கள் இந்த பிரச்னையில் அன்னபூர்ணாவுக்கு ஆதரவாக நிற்கிறார்கள். இதன் விபரீதத்தை உணர்ந்த அண்ணாமலை லண்டனில் இருந்து சீனிவாசனுக்கு போன் செய்து பேசி தனிப்பட்ட சந்திப்பில் நடந்த வீடியோவை வெளியிட்டதற்கு மன்னிப்பும் கேட்டுள்ளார். இது தொடர்பான அண்ணாமலையின் எக்ஸ் தள பதிவில் "we miss you, சீக்கிரம் வாங்க தலைவா" என்று கமெண்ட் செய்து வருகின்றனர் அவரின் ஆதரவாளர்கள். ஆனால் அண்ணாமலையே வந்தாலும் சரி செய்ய முடியாதளவுக்கு பிரச்னை தீவிரமடைந்துள்ளது என்பதையே கள நிலவரம் உணர்த்துகிறது என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதே நேரம் பாஜகவினரும் அன்னபூர்ணா ஹோட்டலும் சர்ச்சையில் சிக்குவது இது முதல் முறை இல்லை. கடந்த 2021ஆம் ஆண்டு tamilnadu சட்டசபை தேர்தல் சமயத்தில் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்ட வானதி சீனிவாசனுக்கு ஆதரவாக பாஜக இளைஞரணி தலைவரும் எம்பியுமான தேஜஸ்வி சூர்யா பிரச்சாரம் செய்தார். அவர் கோவையிலேயே தங்கி பிரச்சாரம் செய்து வந்தார். அப்போது அவர் அன்னபூர்ணா உணவகத்தில் காலை டிபன் சாப்பிட்டாராம். அப்போது அங்கு ஒரு சம்பவம் நடந்ததாக கூறி திமுகவை சீண்டும் வகையில் தனது சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருந்தார். அப்போது தேஜஸ்வி சூர்யா தனது ட்விட்டரில், காலை சிற்றுண்டியை இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன். பில் வந்தது, நானும் பணம் செலுத்த போனேன். ஆனால் அங்கிருந்த கேஷியர் என்னிடம் பணம் வாங்க தயங்கினார். நான் பணம் வாங்க வலியுறுத்திய பிறகே அவர் நீண்ட தயக்கத்துடன் பெற்றுக்கொண்டார். அப்போது நான் அவரிடம் கூறினேன், நாங்கள் பாஜகவைச் சேர்ந்தவர்கள். எல்லாரையும் மதிப்போம். சிறு சிறு வணிகர்களுக்கும் துன்பத்தை ஏற்படுத்தும் திமுக போல் நாங்கள் நடந்து கொள்ள மாட்டோம் என்று பதிவிட்டிருந்தார்.
அந்த ட்வீட் அப்போது இணையத்தில் வேகமாக பரவியது. அது தேர்தல் நேரம் என்பதால் இது பேசுபொருளானது. பாஜக ஆதரவாளர்கள் பலரும் தேஜஸ்வி சூர்யாவுக்கு ஆதரவாக திமுகவை கடுமையாக விமர்சித்து கருத்துக்களை பதிவிட்டனர். அவரது பதிவு அப்போது விவாதத்தை கிளப்பிய நிலையில் அன்னபூர்ணா உணவகம் அப்போதே விளக்கம் ஒன்றையும் அளித்திருந்தது. தேஜஸ்வி சூர்யாவின் போஸ்டிற்கு பதிலளித்த அன்னபூர்ணா நிர்வாகம், எங்கள் உணவகத்திற்கு நீங்கள் வந்தது மகிழ்ச்சி. நாங்கள் இங்கு அனைவரையும் ஒரே விதமான அன்பு மற்றும் நன்றியோடு அணுகுகிறோம். எங்கள் கடையில் சாப்பிட வரும் அனைவரும் பில்லுக்கு பணம் கொடுக்கிறார்கள். யாரும் இலவசமாக உணவு வேண்டும் என்று எங்களை வற்புறுத்துவதில்லை. அதே நேரம் சமூகத்திற்கு உழைப்பவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக நாங்களே சில சமயம் சிலரிடம் பணம் பெற மறுத்துவிடுவோம் என்று விளக்கமளித்து அந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்தது குறிப்பிடத்தக்கது.
அவங்க gst பற்றி கூட அதிகாரி அனுப்பியிருந்தாங்க. gst அதிகாரிகிட்ட அவரும் அவங்க தரப்பில், அந்த ஹோட்டல்கள் தரப்பில் அவங்களும் அந்த அவங்களோட ரிக்வெஸ்ட் மெமராண்டம் கொடுத்துருந்தாங்க. அவர் கேள்வி கேட்கையில் பன்னுக்கு இப்படி ரேட்டு, பன்னுக்கு டேக்ஸ் இல்லைங்க, ஆனால் பன்னில் க்ரீம் போட்டு கொடுத்தா அது வேறு ரேட்டாக இருக்குது, இதெல்லாம் எங்கள் கம்ப்யூட்டரால் ஏற்றுக்க முடியல, கம்ப்யூட்டரே திணறுதுன்னு ரொம்ப ஜனரஞ்சகமாக பேசினார். ஜனரஞ்சகன்ற வார்த்தை இப்போ தமிழில் புழக்கத்தில் இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனால் காதால் கேட்குறவங்களுக்கு ஆஹா அப்படின்ற மாதிரி பேசினாங்க. தப்பு ஒன்றும் இல்லை, அவரோட ஸ்டைலில் அவர் பேசுகிறாரு. ஆனால் எங்கள் டீட்டெயில்ஸ் ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸே கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதில் டீட்டெயில்டாக ஐட்டம் பை ஐட்டம் எதுக்கு எங்கே என்ன ரேட்டு போடணுன்றத அமைச்சர்களின் குழுமம் ஒன்று டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணுது. அந்த அமைச்சர்களின் குழுமத்தில் பலதரப்பட்ட மாநிலங்கள்லேருந்து, அதாவது பிஜேபி ஆட்சியில் உள்ள மாநிலங்கள் மாத்திரம் இல்லாமல் கம்யூனிஸ்டாக இருக்கலாம், பிஜேடியாக இருக்கலாம், இல்லை இப்போ பிஜேடி இல்லை காங்கிரஸாக இருக்கலாம், அப்படி எல்லா கட்சியிலேருந்தும் எல்லா மாநிலத்திலேருந்தும் ரெப்ரசன்டேஷனுக்கு அதில் குரூப்பில் இருப்பாங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் டீட்டெயில்டாக ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் ரெக்கமெண்டேஷன் கொடுத்த பிறகு அதை பற்றி இந்த ரீசெண்ட் gst மீட்டிங்கில் கூட நான் சொன்னேன், அந்த குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸோட ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டு தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அவங்க அதை டீட்டெயில் ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு ஆக்ஷன் எடுப்போம்னு. ஸோ இந்த செய்தி வெளிப்படையாக வெளியில் இருந்தால் ப்ளஸ் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியிலையும் இதை பற்றி நிறைய அவங்க மெமராண்டம் மூலம் கொடுத்தாலும், அவர் பெரியவர், தொழிலில் ரொம்ப நாளாக இருக்கார், கேள்வி கேட்டார். ஆனால் அதுக்கு நான் அங்கே பதில் கொடுக்கல. உங்கள் மூலமாக நான் இப்போ பதில் சொல்கிறேன். குழுமம் பார்த்துக்கிட்டு இருக்கு அந்த விஷயத்தெல்லாம். ஜனரஞ்சகமாக பேசுறதுனால gst க்கு பரம விரோதமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப ஆதாயமாக கிடைக்கும். பார்த்தீங்களா, ஊருகா மாமியை கேள்வி கேட்டார், அதுவும் என்ன சிரிக்கிறாங்க எல்லாரும், அந்த அம்மாவுக்கு விஷயம் தெரியுமா? நான் யாரோட காமெண்ட்டுக்கும் கவலைப்படுறது இல்லைங்க. gst யை நல்லா எளிமையாகவும் சுலபமாக ஃபாலோ பண்ணுறதுக்கும் மக்கள் மீத கடுமையாக ரேட் இல்லாமல் இருக்கிறதுக்கும் எத்தனை முயற்சி பண்ணணுமோ அத்தனை முயற்சி நாங்கள் எல்லாரும் பண்ணிகிட்ருக்கோம். கவுன்சிலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சரும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுதாங்க உங்களுக்கு பதில்.